மார்க்கெட் வாலட்டைலாவே இருந்தது வச்சுக்கோங்க, then returns may not be great. அதனால் நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவோம்னா, மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பீரியடுக்கு ஒரு ஹைப்ரிட் மாதிரி ஒரு ப்ராடக்ட். அஞ்சு வருஷத்துக்கு long term large cap funds ஐடியலாக இருக்கும். பத்து இருபது வருஷம்னா small cap, mid cap, large cap எல்லாமே நல்லா பண்ணும். என்ன ப்ராப்ளம்னா, மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து இந்த ஷார்ட் டேர்மில் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் டைம்ல ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். சில சமயம் மூணு வருஷம் கழிச்சு நெகட்டிவாக கூட ரிட்டர்ன் இருக்கலாம்.
நான் ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்றேன் நான் எஸ்ஐபினால.
எஸ் அண்ட் நோ. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்ஐபின்ற கான்செப்டே வந்து ஒரு பத்து வருஷம் ஒரு இருபது வருஷம் டைம் லைன்ல தான் பார்க்கணும் ஒருத்தர். Let's say ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டு ஒரு எஸ்ஐபி பண்றாருன்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் போடுறாரு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆறு லட்சம் ரூபாய் போடுறாரு. ஆறு ஆறு லட்சம் இன்வெஸ்ட் பண்ற ஆளுக்கு வந்து அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, போர்ட்ஃபோலியோ வேல்யூன்றது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சம் இல்லை ஒரு எட்டே ஆறு லட்சம் இருக்கும். I'm I'm just past experience வச்சு ப்ராடாக சொல்றேன் நான், ஸ்பெசிஃபிக்காக இல்லை. இதே இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் பண்றாருன்னா, இந்த ஆறு லட்சம் பதிலாக பது பன்னெண்டு லட்சம் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு. பத்தாயிரம் ரூபாய், அதே பத்தாயிரம் ரூபாய் தான். அந்த பன்னெண்டு லட்சம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் இருக்கும். எட்டு லட்சத்துலேருந்து ஒரு மூணு மடங்கு ஜாஸ்தியா இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அவங்க கண்டினியூ பண்ணாங்க, அதே பத்தாயிரம் ரூபாய் கண்டினியூ பண்ணாங்கன்னா ஆறு பன்னெண்டு பதினெட்டு ஆகும். பதினெட்டு லட்சம் they would have actually invested. அந்த பதினெட்டு லட்சம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு எண்பது லட்சம் போயிருக்கும் அந்த ஒரு ஃபிஃப்டீன் இயர் பீரியட்ல. அந்த மேஜிக்ன்றது எஸ்ஐபி நான் பார்த்த வரைக்கும் வந்து இந்த பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் தான் நடக்கும்.
எஸ்ஐபி, எஸ்டபிள்யூபி இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி நம்ம நிறைய பேசினாலும் கூட மார்க்கெட்ல ரொம்ப வொலட்டைலான சுச்சுவேஷன் வரும்போது நிறைய இன்வெஸ்டருக்கு, குறிப்பா டிஐஐ இன்வெஸ்டருக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நிறைய டவுட்ஸ் இருக்கு. அதை பத்தி டீட்டெயிலா இன்னைக்கு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஹெல்ப் இல்லாம இப்போ தான் இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களோ இல்லை ஒரு லோ இன்கம் கேட்டகரியில இருக்கிறவங்களோ என்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு, நானே இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த வொலட்டைல் மார்க்கெட்குள்ள முதல்ல என்டர் ஆகலாமா சார்?
ஜென்ரலாக வந்து பெரும்பாலும் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் பற்றி ஜாஸ்தி தெரியாதவங்க வந்து கொஞ்சம் படித்து தெரிஞ்சுண்டு இல்லை ஒரு அட்வைசர் மூலியமாக வந்தால் பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி வால் வாலட்டைல் சுச்சுவேஷனில் மார்க்கெட் அப் அண்ட் டவுன் ஆகும்போது நிறைய அச்சப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது அவாய்ட் பண்ணோன்னா ஏதானும் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வர்றது is always a good idea.
D I I இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் பெருசாக எடுக்க முடியாது, கொஞ்சம் அமௌண்ட் இருக்கும், நான் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணணும், Returns நிறைய கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் முதல்ல சஜஸ்ட் பண்ணலாம் சார்?
டிஐஒய்ன்றதே வந்து நான் ரெண்டாக பிரிப்பேன் நான். ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ்ட் இன்வெஸ்டர், அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சவங்க, அவங்கள பற்றி பேச வேணாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த ப்ரோக்ராமே மேபி ரிடண்டண்ட்டாக இருக்கலாம். இந்த டிஐஒயில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்கள பற்றி பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து they should go equity மார்க்கெட்லேயே அந்த லோவஸ்ட் ரிஸ்க் அசெட் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அது பேர் லார்ஜ் கேப்னு பேர். இந்த டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ன்றது. அங்கே தான் அவங்க ஆரம்பிக்கணும்னு என்னோட அபிப்பிராயம். அங்கே ஆரம்பிச்சாதான் அவங்களோட risk is lowest, but return also will be reasonable.
Okay.
As far as long டேர்மில் அவங்க பார்த்தாங்கன்னா, they will be very very rewarding over long term period of time.
ஒரு சில பேர் அவங்களுக்கு இருக்கிற ரொம்ப ஆர்வத்துல நிறைய ஃபண்ட்ஸை போயிட்டு வாங்கிட்டு இருக்கிறத பார்ப்போம். ஸோ ஐடியலா ஒருத்தங்க ஒரே டைம்ல எவ்வளோ எஸ்ஐபிஸை ஹேண்டில் பண்ணலாம் சார்?
அது வந்து அஹ், ஒரு ஒருத்தரை பொறுத்தது. ஒரு ப்ராடாக நான் என்னுடைய அபிப்பிராயத்தில் வந்து ஒருத்தர் சே அஞ்சு ஆறாயிரம் ரூபாய் போடுறாங்கன்னா, நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது ஒரு ரெண்டு ஃபண்டில் டைவர்சிஃபை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். Let's say ஒருத்தர் அதோட ஜாஸ்தி நிறைய அமௌண்ட் போடுறாங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு ஃபண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு ஃபண்டுக்கு மேலே ஒரு எஸ்ஐபி பண்ணீங்கன்னா, அந்த ஒரு எஸ்ஐ இந்த நம்பர்ஸ் வந்து ஸ்டார்ட்ஸ் பெனிஃபிட் போயிடும். ஒரு குறிப்பிட்ட தொகை வரைக்கும் தான் டைவர்சிஃபிகேஷன் ஒர்க்ஸ். அதுக்கப்புறம் டைவர்சிஃபிகேஷனே பிகம்ஸ் அ நெகட்டிவ். ஸோ அதனால ரெண்டுலேருந்து ஆறு ஃபண்டு மேக்ஸிமம், அதுக்குள்ளேயே ஒருத்தருடைய இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ இருந்ததுன்னா, ஏன் சொல்றேன்னா அதை ட்ராக் பண்ணுறதுக்கு அவங்களால முடியும். ஒரு அஞ்சாறு ஃபண்டுன்னா கொஞ்சம் ட்ராக் பண்ணலாம், ரெகுலராக பார்த்துக்கலாம், என்ன பண்ணலாம். ஒரு இருபது ஃபண்டு, முப்பது ஃபண்டுன்னு சில பேர்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
எஸ்ஐபி ஓட எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கன்சிஸ்டண்டா எஸ்ஐபி போடுங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. பட் இப்போ நம்ம செப்டம்பர்லேருந்தே மார்க்கெட்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்க்குறோம். இதுல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைச்சிருக்கும். பட் நான் அதை கன்சிடர் பண்ணாம எனக்கு தான் எஸ்ஐபி மாசம் மாசம் போகுது இல்லை அப்படின்னு இருந்தேன்னா நான் ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்றேன் நான் எஸ்ஐபினால.
எஸ் அண்ட் நோ. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்ஐபின்ற கான்செப்டே வந்து ஒரு பத்து வருஷம், ஒரு இருபது வருஷம் டைம் லைனில் தான் பார்க்கணும் ஒருத்தர். அப்படி ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம் டைம் லைனில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸோடைய வாலட்டிலிட்டிலாம் ஈவன் அவுட் ஆகிடும். ஸோ பெரிய வித்தியாசம் இருக்காதுன்னு என்னோட நம்பிக்கை. ஒரு இருபது வருஷம் பண்ணுறாரு ஒரு எஸ்ஐபி, இந்த லாஸ்ட் ஆறு மாசத்துல பயங்கரமாக வாலட்டைலாக இருந்த பீரியட்ல நான் கொஞ்சம் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபது வருஷம் டைம் லைன்ல இது பெருசாக பாதிக்காது. ஆனாலும் அப்படி ஏதானும் அவங்க கிட்ட அடிஷ்னல் மணி இருந்தது, there is a concept called a trigger எஸ்ஐபின்னு ஒன்று இருக்கு. அந்த ட்ரிகர் எஸ்ஐபி மாதிரி கான்செப்ட்ல போனீங்கன்னா, அந்த ட்ரிகர்ன்ற கான்செப்ட் என்னன்னா, மார்க்கெட் ஒரு சர்டன் லெவலுக்கு கீழே விழுந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு அடிஷ்னல் பணம் அந்த அந்த மாதம் போகும், ஒரு அந்த வாரம் போகும். ஸோ அந்த மாதிரி எஸ்ஐபி சூஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிஷியலாக இருக்கும்.
இப்போ எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றோம். இதை தவிர்த்து ஒரு இன்வெஸ்டர் எஸ்ஐபி பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன குவாலிஃபி குவாலிட்டிஸ்லாம் இருக்கணும்?
ஸோ பேசிக்காக அந்த டிசிப்ளின், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி, இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு எஸ்ஐபியும் ஒரு எக்ஸசைஸ், ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரெஜிமும் வெரி சிமிலராக இருக்கும்.
டெய்லி பண்ணாதான் அதனோட பெனிஃபிட் வரும் எக்ஸசைஸுக்கு. அதே மாதிரி எஸ்ஐபியும் ரெகுலராக பண்ணாதான் அது ஒரு பெனிஃபிட் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு லாங் டேர்ம் எஸ்ஐபி இன்வெஸ்டர் வந்து அந்த தொகையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இன்க்ரிமெண்ட் பண்ணணும். அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் வந்து பத்து வருஷம் முன்னாடி ஆயிரம் ரூபாயில் ஆரம்பித்தேன், பத்து வருஷம் கழிச்சும் அதே ஆயிரம் ரூபாய் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பவுண்டிங் அந்த ஆயிரம் ரூபாயில தான் நடக்கும். வேற பத்து வருஷம் முன்னாடி ஆயிரம் ரூபாயில பண்ணேன், பட் வருஷா வருஷம் என்னுடைய சேலரி, என்னுடைய அதர் இன்கம்லாம் இன்க்ரீஸ் ஆக ஆக, if I can keep increasing S I P increase பண்ணேன்னா எனக்கு குறிப்பிட்ட லார்ஜர் அட்வான்டேஜ் எனக்கு வரும். அது call it's called S I P incremental எஸ்ஐபின்னு பேர். அது பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். Because அதில் தான் மேஜர் இன்வெஸ்டர்ஸ் பெனிஃபிட். ஏன்னா நம்மளோட சம்பளம், நம்ம நம்மளோட ஏர்னிங்ஸும் அந்த மாதிரி தான் இன்க்ரீஸ் ஆகுது. அதனால அதுக்கு ஏத்தாப்புல எஸ்ஐபி பண்ணாங்கன்னா, இந்த டிசிப்ளின் வித் இன்க்ரிமெண்ட், இந்த ரெண்டு கான்செப்டையும் சேர்த்து வச்சு பண்ணோம்னா I think there will be a much better benefit.
ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க எஸ்ஐபி ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இல்லை டுவெண்ட்டி இயர்ஸ்க்கான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு. ஆனால் என்னோட கோல்ஸ் நான் ப்ராக்டிக்கலாக யோசிச்சேன்னா, ஒருத்தவங்க வேலைக்கு சேர்ந்து ஒரு மூணு வருஷத்துல கல்யாணம் பண்ணுவாங்க, ரெண்டு வருஷத்துல குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ ரொம்ப ஷார்ட் டேர்ம் கோல்ஸாக தான் இருக்கும். ஸோ எஸ்ஐபி ஒரு ரிட்டையர்மெண்ட் ப்ராடக்டாக தான் கன்சிடர் பண்ணணுமா?
அப்படின்னு இல்லை. ஸோ நான் பேசிக்காக சொன்னது பெஸ்ட் பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா அது வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் தான் வரும். அதுக்காக ஒரு மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் எஸ்ஐபி பண்ண முடியாதானா டெஃபினட்டாக பண்ணலாம். பட் நான் ஒரு மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் எஸ்ஐபி பண்ண போறேன்னா அதை வந்து பியோர் ஈக்விட்டி ஃபண்டில் பண்ணணுமான்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஒரு மூணு வருஷத்துல எஸ்ஐபி வந்து ஈக்விட்டி ஃபண்டில் பயங்கர ரிட்டர்ன் கொடுக்கும்னு பெரிய இது பண்ண முடியாது, நம்ப முடியாது. மார்க்கெட் வாலட்டைலாகவே இருந்தது வச்சுக்கோங்க, then returns may not be great. அதனால் நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவோம்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பீரியடுக்கு ஒரு ஹைப்ரிட் மாதிரி ஒரு ப்ராடக்ட், எந்த பீரியட் உங்களுக்கு இருக்கோ அந்த பீரியடுக்கு ஏத்தாப்புல ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட experience in investing will be better. So மூணு வருஷத்துக்கு ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட் சொல்லுவோம் நாங்கள். பெரும்பாலும் வந்து ஈக்விட்டி, டெட், கோல்டு இதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு ப்ராடக்ட், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்கீம் ஒரு மூணு வருஷத்துக்கு ஐடியலாக இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு long term large cap funds ஐடியலாக இருக்கும். பத்து இருபது வருஷம்னா small cap, mid cap, large cap எல்லாமே நல்லா பண்ணும். ஸோ உங்களுடைய பீரியடை பொறுத்து அந்த ஸ்கீமை சூஸ் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக பண்ணி இன்க்ரிமெண்டல் ரெகுலராக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் பெட்டராக.
பெஸ்ட் Returns வந்து லாங் டேர்ம்ல கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நான் பிளான் பண்ணிட்டேன் லாங் ரனுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது எனக்கு எஸ்ஐபியில் இன்னும் நல்ல Returns கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணுமா?
ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்றுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒரு இருபது வருஷம் ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காருன்னா லார்ஜ் கேப் மாத்திரம் இல்லாமல் ஒரு மிட் கேப், ஸ்மால் கேப். என்ன ப்ராப்ளம்னா மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து இந்த ஷார்ட் டேர்ம்ல மூணு வருஷம் அஞ்சு வருஷம் டைம்ல ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். சில சமயம் மூணு வருஷம் கழிச்சு நெகட்டிவாக கூட ரிட்டர்ன் இருக்கலாம். நான் பத்து பத்தாயிரம் ரூபாய் போட்டுன்னு வரேன் ஆர் அந்த ஒரு மூணு வருஷத்துல, ஸோ மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்கோ ஸ்மால் கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு அறுபதாயிரம் அறுபது த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸு கீழே கூட இருக்கலாம் அந்த போர்ட்ஃபோலியோ வேல்யூ அன்னைக்கு. ஏன்னா ஷார்ட் டேர்மில் ஸ்மால் கேப் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். பட் அதே இன்வெஸ்ட்மெண்ட் கண்டினியூ பண்ணாங்கன்னா Returns பயங்கரமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் ஒரு ஃபிஃப்டீன் இயர் டுவெண்ட்டி இயர் பீரியடில் ஸ்மால் கேப். ஸோ அது லாங் டேர்முக்கு ஸ்மால், மிட், லார்ஜ் இந்த மூணு கேட்டகரியில் இன்வெஸ்ட் பண்ணாதான் ஒருத்தர் அதிக ரிட்டர்ன் பார்க்க முடியும். கொஞ்சம் ரிஸ்க் அதிகம் அதில். பட் ரிஸ்க் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஹோல்டிங் பீரியடு லாங்கராக இருக்கிறதுனால அது மிட்டிகேட் ஆகிடுறது, கம்ப்ளீட்டாக போயிடுறது. அதனால லாங் டேர்முக்கு ஸ்மால் அண்ட் மிட் கேப் டெஃபினட்டாக இன்க்ளூட் பண்ணோம். பட் ஷார்ட் டேர்மில் அது வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பெருசாக இருக்காது.
நெக்ஸ்ட் டிஐஐ இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் எஸ்டபிள்யூபி ப்ராடக்ட்டையும் கன்சிடர் பண்றாங்க. லாங் டேர்ம்ல ரிட்டையர்மெண்ட் அந்த மாதிரி இருக்கு. ஸோ எஸ்டபிள்யூபியும் ஒரு ரிட்டையர்மெண்ட் ப்ராடக்ட் தானா, இல்லை வேற கோல்ஸ்க்காக கூட நம்ம அதை யூஸ் பண்ணலாமா சார்?
வேற எந்த கோலுக்கு யூஸ் பண்ணலாம். எஸ் எஸ்டபிள்யூபின்றது ஒரு கான்செப்ட். எஸ்ஐபின்றது எப்படின்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். நான் ஒரு குறிப்பிட்ட சின்ன தொகையை போட்டு ஒரு கார்பஸ் கிரியேட் பண்ணோம் ஒரு பத்து வருஷத்துல, இருபது வருஷத்துலன்றது தான் எஸ்ஐபின்ற கான்செப்ட். எஸ்டபிள்யூபின்றது அதோட ரிவர்ஸ். அந்த கார்பஸை கிரியேட் பண்ண அப்புறம் அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை மாசம் மாசம் எடுக்கிறதா, அதுதான் சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளான் நம்ம எஸ்டபிள்யூபின்னு. இந்த எஸ்டபிள்யூபி வந்து பெரும்பாலும் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களே தவிர அது வேற எந்த நீடுக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ரிக்குவயர்மெண்ட், ஸோ சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் இருக்குது, ஒரு நாலு வருஷத்துக்கு எனக்கு வந்து கார்பஸ் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் யூஸ் பண்ணணும்னு அது கூட யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ எந்த நீடுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட் பெஸ்ட் ஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது ரிட்டையர்மெண்ட்டுக்கு பெஸ்ட் ஃபிட் ஆகும்.
இது ஏன் ரிட்டையர்மெண்ட்டுக்கு மற்ற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறேன்னா, இப்போ நான் லாங் ரன்னுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்ஐபி பண்ணி ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் எஸ்ஐபியோட அந்த ஃபுல் பெனிஃபிட்டை நான் யூஸ் பண்ண முடியுமா, ஷார்ட் டேர்ம்ல பண்ண முடியுமான்னு கேட்குறேன்.
ஸோ பெரும்பாலும் எஸ்ஐபியோடைய லார்ஜஸ்ட் பெனிஃபிட் வந்து டைம் ஆக ஆக தான் உங்களுக்கு பிக்கர் பெனிஃபிட் வரும். ஸோ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொன்னேன்னா, let's say ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டு ஒரு எஸ்ஐபி பண்ணுறாருன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் போடுறாரு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆறு லட்சம் ரூபாய் போடுறாரு. ஆறு ஆறு லட்சம் இன்வெஸ்ட் பண்ற ஆளுக்கு வந்து அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ வேல்யூன்றது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சம் இல்லை ஒரு எட்டே ஆறு லட்சம் இருக்கும். I'm I'm just past experience வச்சு ப்ராடாக சொல்கிறேன் நான், ஸ்பெசிஃபிக்காக இல்லை. இதே இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் பண்றாருன்னா இந்த ஆறு லட்சம் பதிலாக பது பன்னெண்டு லட்சம் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். பத்தாயிரம் ரூபாய், அதே பத்தாயிரம் ரூபாய் தான். அந்த பன்னெண்டு லட்சம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் இருக்கும். அந்த கார்பஸ் எட்டு லட்சத்துலேருந்து ஒரு மூணு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அவங்க கண்டினியூ பண்ணாங்க, அதே பத்தாயிரம் ரூபாய் கண்டினியூ பண்ணாங்கன்னா ஆறு பன்னெண்டு பதினெட்டு ஆகும். பதினெட்டு லட்சம் they would have actually invested. அந்த பதினெட்டு லட்சம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு எண்பது லட்சம் போயிருக்கும் அந்த ஒரு ஃபிஃப்டீன் இயர் பீரியட்ல.
இதெல்லாமே எடுக்காம கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கிறதுனால. பட் அந்த மேஜிக்ன்றது எஸ்ஐபி நான் பார்த்த வரைக்கும் வந்து இந்த பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் தான் நடக்கும். இந்த பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் வந்து இன்னொரு ஒரு ஆறு லட்சம் போடுவாங்க. That is பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு லட்சம் அவங்க டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இருபது வருஷத்தில், பத்து பத்தாயிரம் ரூபாயா. அதனோட கார்பஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி இருக்கும். பிக் அமௌண்ட். ஒரு அடிஷ்னலாக ஒரு ஆறு லட்சம் கடைசியில் அந்த பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் பண்ணுறாங்க இல்லையா, அதனுடைய நெட் அடிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் வரும் ஒரு ஆறு லட்சம் பண்ணி. ஸோ அதுதான் நாங்கள் சொல்கிறது பவர் ஆஃப் கம்பவுண்டிங்கிறது. பட் இதுக்கு ஒரு நெசசிட்டி ரூல் என்னன்னா கண்டினியூஸாக இன்வெஸ்டடாக இருக்கணும். ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து விட்டு போகக்கூடாது, பணத்தை வெளில எடுக்கக்கூடாது. கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்தால் இந்த பெனிஃபிட் பார்க்கலாம். இது ஆக்சுவலாக நாங்கள் பார்த்துருக்கோம், இந்த பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் பண்ணவங்களுடைய பெனிஃபிட் பார்த்துருக்கோம். என்னுடைய நம்பிக்கை இந்த மாதிரி ஒரு இருபது வருஷம் கட்ட காலத்துல காலகட்டத்தில் பண்ணாங்கன்னா இதே மாதிரி ஒரு பெனிஃபிட் அவங்க பார்க்கவும் பார்ப்பாங்க.
எஸ்டபிள்யூபி நம்ம பண்ணும் பட்சத்தில் நம்மளோட கார்பஸ் எந்த அளவுக்கு நமக்கு அஃபெக்ட் ஆகாம இருக்கும் சார், நான் மந்த்லி பே அவுட் எடுக்கிறேன் அப்படின்னா?
ஸோ அது வந்து நம்ம எஸ்டபிள்யூபி எந்த ஸ்கீமில் பண்ணுறோன்றதை பொறுத்தது. ஸோ let us சே ரெண்டு எக்ஸாம்பிள் எடுப்போம். ஒன்று வந்து ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்ன்னு பேசினோம் நம்ம. ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் ஈக்விட்டியில், ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் டெட்டில், that is fixed income ப்ராடக்ட்ஸில், அண்ட் ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் கோல்டு ஆர் கமாடிட்டிஸில் போட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபண்ட் மல்டி அசெட் ஃபண்டுன்னு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபண்டில் போட்டாங்கன்னா எங்களுடைய வியூவில் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் வந்து அந்த ஃபண்டு லாங் டேர்மில் ரிட்டர்ன் கொடுக்கும். எட்டுலேருந்து பத்து பர்சன்ட். இப்போ அந்த பத்து பர்சன்ட் ஆவரேஜ்னு எடுத்துட்டோம்னா அந்த எஸ்டபிள்யூபி விட்ரால் வந்து ஒருத்தர் ஆறு பர்சன்ட் தான் ஸ்டாண்டர்டாக வச்சுன்னு பண்ணாருன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா அது பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் வருஷா வருஷம் கண்டினியூவாக போகிறது. அதுலேருந்து ஆறு பர்சன்ட் எடுக்கிறீங்க. ஈவன் கொஞ்சம் வாலட்டைலாக இருந்தால் கூட ஒரு நாலு பர்சன்ட் கேப் இருக்குது. மார்ஜின் ஆஃப் சேஃப்டின்னு ஒன்றாங்க அது. அந்த மார்ஜின் ஆஃப் சேஃப்டி நாலு பர்சன்ட் இருக்குது. இப்போ இதே ஈக்விட்டி ஃபண்டில் பண்ணுறீங்கன்னா இந்த ஈக்விட்டி ஃபண்டு வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸ்பெக்டேஷன் ரிட்டர்ன் ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டுன்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டு பர்சன்ட் வச்சுக்கோங்க. அப்போது கொஞ்சம் விட்ரா பண்ண அமௌண்ட் வந்து கொஞ்சம் எட்டு பர்சன்ட் கூட போகலாம். ஏன்னா அதனுடைய எக்ஸ்பெக்டேஷன் is கொஞ்சம் ஹையர் ரிட்டர்ன் வரும்ட்டு. ஸோ அந்த மார்ஜின் ஆஃப் சேஃப்டி அகெயின் அங்கேயும் அதே நாலு பர்சன்ட் தான் இருக்கும். இதில் ஒரே ஒரு இம்பார்ட்டண்ட்டாக என்ன பண்ணோம்னா வருஷா வருஷம் இந்த எஸ்டபிள்யூபி முடிஞ்ச அப்புறம் அந்த ஒரு இன்வெஸ்டர் வந்து அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கணும். வெதர் பிரின்சிபல்லேருந்து போகிறதா இல்லை ரிட்டர்ன்லேருந்து போகிறதான்றது ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அது வருஷா வருஷம் செக் பண்ணிட்டு if it's okay, நான் போட்டது ஒரு சே let's say இருபத்தஞ்சு லட்சம் ரூபா, அதுலேருந்து நான் ஒரு ஆறு பர்சன்ட் மேனிக்கு ட்ரா பண்ணியிருக்கேன், ஆறு எட்டு பர்சன்ட் மேனிக்கு ட்ரா பண்ணியிருக்கேன். At the end of the period எனக்கு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே இருந்ததுன்னா I can continue.
And then see இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ரொம்ப கீழே இருந்ததுன்னா தென் அதை அனலைஸ் பண்ணிட்டு அடுத்த மூ முடிவு பண்ணணும்.
எஸ்ஐபில இருந்து நான் மந்த்லி பே அவுட்டை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா என்னோட கார்பஸோட நிலைமை என்ன இருக்கும் சார்? அது மார்க்கெட்டோட வாலட்டாலிட்டிக்கு ரியாக்ட் பண்ணிட்டு தான் இருக்குமா? அதுக்கேற்ற மாதிரி ஏறி இறங்குமா? இல்லை அது ஃபிக்ஸடாக அப்படியே இருந்துருமா? அதை எப்படி கார்பஸ் நம்ம பார்க்குறது சார்?
ஸோ ஒரு எஸ்ஐபி பண்ணி ஒருத்தர் கார்பஸ் கிரியேட் பண்ணுறாருன்னா அந்த கார்பஸ் வந்து continues to be invested இந்த மார்க்கெட். நார்மலாக மியூச்சுவல் ஃபண்டோடைய இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய அட்வான்டேஜ் என்னென்னா பர்பச்சுவலாகவே இன்வெஸ்டடாக இருக்கும் அது. ஸோ கம்ப்ளீட்டாக டோட்டலாக இன்வெஸ்டடாக இருக்கும். ஸோ அதுவும் கொஞ்சம் மார்க்கெட்டில் அப் அண்ட் டவுன் ஆகி தான் இருக்கும். பட் ஓவராலாக லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா அந்த கார்பஸ் வளர்ந்துன்னு தான் இருக்குது. ஏன்னா Indian economy is growing and everything மேலே போகிறதுனால அதுவும் க்ரோ ஆகிட்டு இருக்கும். கொஞ்சம் பர்சன்டேஜ் ஆஃப் க்ரோத் ஒரு வருஷம் வந்து பாசிட்டிவ் டென் பர்சன்ட் இருக்கலாம், ஒரு வருஷம் நெகட்டிவ் டென் பர்சன்ட் இருக்கலாம். பட் ஒரு அஞ்சு வருஷம் ஆவரேஜில் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் ஸ்டாக் மார்க்கெட் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, although it's not guarantee. So இந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கார்பஸ் எஸ்டபிள்யூபி பண்ணாலுமே வளர்ந்துன்னு தான் இருக்கும். Absolutely no issues. நான் சொன்ன மாதிரி ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வளர்ற கார்பஸில் ஒரு ஆறு பர்சன்ட் விட்ரா பண்ணாங்கன்னா பெரிய ரிஸ்க் இருக்காது போர்ட்ஃபோலியோவில்.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.